தாத்தா சொல்லும் கதை மருதநல்லூர் மர்மம். ஏய் பாப்பா, நீ இப்போ பத்தாண்டு குழந்தைதானே? ஆனா நானும் உன்ன மாதிரி ஒருத்தனாத்தான் இருந்தேன் அந்த காலத்துல. நம்ம ஊரு பெயர் மருதநல்லூர். பெரிய நதியோட பக்கம் இருந்த பழமையான கிராமம் அது. எங்க அப்பா சொல்லுவாங்க, இந்த ஊரு ஆயிரம் வருஷமா இருந்துட்டு இருக்குது. அந்த ஊர்ல பெரிய மருத மரம் ஒரு பக்கத்துல இருந்துச்சு. அந்த மரம் பழைய காளியம்மன் கோயிலோட பக்கத்திலேயே. மழை வந்தா அந்த மரம் பச்சை கண்ணாடி மாதிரி ஒளிவிடும். பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த மரத்திலேயே தெய்வம் குடியிருக்குதுன்னு. ஒரு நாள் கிராமத்துல பஞ்சம் வந்துச்சு. நிலம் வறண்டு போச்சு. மக்கள் எல்லாம் தண்ணிக்காக கஷ்டப்பட்டாங்க. அப்ப கிராம பெரியவங்க முடிவு பண்ணுனாங்க, மருத மரத்துல தெய்வத்தை வேண்டி பூஜை செய்யணும்னு. அந்த பூஜை நாளில நம்ம ஊரு ராமு என்ற சிறுவன் வந்து சொன்னான், தாத்தா, நான் கனவில் பார்த்தேன் தாத்தா, மரத்துக்கு கீழே பழைய கிணறு இருக்கு, அதுல நீர் ஊற்று ஓடுது அப்படின்னு சொன்னான். எல்லாரும் சிரிச்சாங்க. ஏய், இது பையனோட கனவுதான்னு. ஆனா அந்த இரவு முழுக்க மின்னல் இடியுடன் மழை பெய்தது. மறுநாள் காலை அந்த மரத்துக்கு கீழே மண் கொஞ்சம் இடிந்து விழுந்துருச்சு. அதுக்குள்ள உண்மையிலே ஒரு கிணறு இருந்துச்சு. கிணற்றிலிருந்து சுத்தமான தண்ணி வெள்ளமா வந்தது. அந்த தண்ணி ஊருக்கே உயிராயிற்று. அந்த நாள் முதல் கிராமம் மருதநல்லூர்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சது. மருத மரத்தினால் நல்ல தண்ணி வந்த ஊர் என்று தாத்தா சிரிச்சபடி முடிச்சார். பாப்பா, அந்த மருத மரத்தை காப்பாத்துறதுன்னா நம்ம ஊரு காப்பாத்துற மாதிரி. இயற்கை தெய்வம்னு அப்போதான் நாங்கெல்லாம் ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஏ பாப்பா, தாத்தா குசும்பா சிரிச்சபடி சொன்னார், மருதநல்லூர்ல கிணறு கிடைத்ததுக்கு அப்புறம் எல்லாமே நல்லா தான் நடந்துச்சுன்னு நினைக்காத. அந்த மருத மரத்துல இன்னும் ஒரு ரகசியம் இருந்துச்சு. அந்த மருத மரத்துக்கு கீழே இரவு நேரத்துல ஒரு ஒளி மின்னும். யாராவது அருகா போனா காற்று தள்ளி தள்ளி வருவது போல இருக்கும். கிராமத்துல பெரியவங்க யாரும் அந்த மரத்துக்கிட்ட போக மாட்டாங்க. ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் பயமில்லாம போய் வந்தான். அவன் பெயர் முத்து. முத்து ஒரு இளைய குருவி வேட்டைக்காரன். ஒரு இரவு அவன் தன்னோட நாய் பொன்னாவுடன் அந்த மரத்துக்கிட்ட போனான். மரத்துக்கு கீழே மின்னல் போல ஒளி தெரிஞ்சது. முத்து கால் வச்ச உடனே காற்று திடுக்கென்று நின்று போச்சு. அந்த ஒளி சின்ன சின்ன எழுத்துக்களாக மண்ணில் ஒளி வெட்டி எழுதுற மாதிரி இருந்துச்சு. அவன் அருகா போய் பார்த்தா, மண் ஒரு ரகசியத்தை மறைத்திருக்கு என்று ஒளி எழுத்து எழுத்து சொன்னது. முத்து அதை கேட்டு அதிர்ச்சியிட்டான். அடுத்த நாள் கிராமத்தில் பெரியவங்க சேர்ந்து அந்த இடத்துல தோண்டுனாங்க. ஒரு பழமையான செப்பு குடம் கிடைச்சது. அதுக்குள்ளேயே தங்கம் இல்லை, ஆனா ஒரு பழமையான தாழ்பத்திரம் இருந்துச்சு.
அதுல எழுதியிருந்தது, இந்த மரத்தின் கீழே ஓடும் நீர் தெய்வத்தின் அன்பு. இதை யாரும் தமக்காக பயன்படுத்தக்கூடாது. இதை காப்பாற்றினால் மருதநல்லூர் எப்போதும் செழிக்கும். அந்த நாள் முதல் கிராமத்துல ஒரு விதி வைத்தாங்க. மருத மரத்துக்குள்ள தண்ணியை யாரும் வீணாக்கக்கூடாது, மரத்தின் இலைகளை வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. தாத்தா அங்க பசும்புல்லை கையில பிடிச்சபடி சொன்னார், பாப்பா, அந்த மரம் இன்னும் நிற்குது. நான் சிறு வயசுல அதுக்கு கீழே விளையாடி இருக்கேன். இப்போ அதுக்கு கீழே போனா அந்த காற்று இன்னும் அந்த பழமை கதையை சொல்றது போல இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கதைகளை இன்னும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.